ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா valakkai pakkoda. நம்ம வாழைக்காயில் பஜ்ஜி பார்த்துருப்போம், பொரியல் பண்ணியிருப்போம், சும்மா வறுத்துருப்போம். ஆனால் பக்கோடா யாரும் செஞ்சுருக்க மாட்டோம். இப்படி செஞ்சால் பிள்ளைங்களும் நல்லா சாப்பிடும். பாருங்கள், வாழைக்காயெல்லாம் தோல் செதுக்கி எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் இப்போ வாஷ் பண்ணிக்கலாம். ஆ இப்போ கேரட் சுரு துருவுறதுல நல்லா துருவிக்கலாம். ஆ இப்போ நல்லா து துருவியாச்சு. இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், ரெண்டு பச்சை மிளகா, மல்லியில் இதெல்லாம் இதிலே போட்டுக்கலாம். லைட்டாக கொஞ்சம் சோம்பு நல்லா வாசத்துக்காக, மிளகாத்தூள் ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி லைட்டாக உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மல்லித்தூள் ஒரு ஒரு ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். தேவைக்கேற்ப நம்ம கடலை மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். அதாவது பைண்டிங் அது வந்து திரிஞ்சு வரக்கூடாதுன்றதுக்காக தான். அதுக்கு நெக்ஸ்ட்டு அரிசி மாவு, அரிசி மாவு ஒரு ஒரு பிடி மட்டும் போட்டுக்கோங்க, போல் போட்டுக்கோங்க. பிசையும் போது அந்த வாழைக்காயில் இருக்கிற பிசு பிசுப்பு இதுலேயே வந்து ஒட்டும். பத்தாததுக்கு மட்டும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக பத்தலை, நம்ம லைட்டாக மட்டும் விட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்ச வாட்டி கொஞ்சம் உப்பு கரெக்டாக இருக்கேன்னான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கோம், எண்ணெய் சூடாகட்டும். சூடானோடனே நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை அதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் சூடாகிடுச்சு. நம்ம மாவை இப்போ போட்டுடலாம். திருப்பி விட்டுக்குங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னே எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா கோல்டன் கலராக வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். எடுத்து வச்சுக்கலாம்.
பொதுவாக பசங்கள்லாம் காயெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பக்கோடான்றப்ப அதாவது ஸ்நாக்ஸ்னாவே பிள்ளைங்களுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்க ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. டெக்கரேஷனுக்காக கருவேப்பிலை வணக்கி அதில் ஆட் பண்ணிக்கலாம்.
அப்புறம் கட் பண்ணிருக்குமா?
டன்டடாய், இங்கே பாருங்கள், valakkai pakkoda ரெடி ஆயிடுச்சு. இப்போ எங்கள் பாப்பாங்க அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பதில் சொல்லுவாங்க. சாப்பிடுங்க, எப்படி இருக்குது?
சூப்பர்.
சூப்பர்.
நாங்க மட்டும் சாப்பிட்டா போதுமா? நீங்களும் குழந்தைங்களுக்கு செஞ்சு ட்ரை பண்ணுங்க.
நீங்களும் சாப்பிடுங்க.
இந்த செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
Okay, bye.